மருந்தாகவும் சுவையாகவும் ஒரு சாப்பாடு பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. வாய் கசப்பு, ஜுரம், தலைவலி இதுக்கெல்லாமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் பூண்டு சாதம் இதோட பேர். பாருங்கள், நான் ஒரு 150 கிராம் பூண்டு எடுத்து நல்லா சுத்தமாக இதை உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட மேல் தோல் இல்லாமல். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு நீங்கள் வந்து உங்கள் அளவுக்கு தகுந்த, நான் வந்து ஒரு கப்பு சாதம் எடுத்திருக்கேன், அதுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டு என்னங்க எப்போவுமே கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டையும் அதோட கொஞ்சம் கல் உப்பையும் சேர்த்து ஒரு இடிக்கல்லில் வச்சு நல்லா இதை ஒன்றும் பாதியமாக இடிச்சிக்கலாம். நல்லா இடித்து விட்டுடலாம். நான் ரொம்ப மையாலாம் இடிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரான்னு இடிச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இடித்தாச்சு, எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி சீரகத்தையும் மிளகையும் ஒன்றும் பாதியாக உடச்சிக்கலாம். உங்களுக்கு இதில் மிளகு தான் நல்லா ஒன்றும் பாதியாக உடையும். சீரகம் வந்து உடையாது, ஆனால் நசுங்கின மாதிரி இருக்கும். அந்த ஃப்ளேவரு ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் கடிப்படும்போது கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா இடிச்சிக்கலாம். இடித்து இதையும் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அந்த சீரகம் தான் ரொம்ப சீக்கிரமாக இடுபடாது, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இடிக்கணும். இடித்தாச்சு, எடுத்தாச்சு. பூண்டும் இடித்தாச்சு, மிளகு சீரகம் எல்லாத்தையுமே இடித்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு தேவையான அளவு நெய், நான் வந்து ஒரு 70 கிராம் இருக்கும் போட்டிருக்கேன். நான் அட்ச நெய் தான் போட்டிருக்கேன். அந்த நெய் நல்லா சூடானதும் நம்ம இடித்து வச்ச பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த நெய்யிலேயே அந்த பூண்டு வந்து வேகணும். அந்த பூண்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மருத்துவ சாப்பாடு தான் இது. ஆனாலும் கூட நல்லா சுவையாக இருக்கும். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஐயா இந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டில் இருக்கும். நெய் கூட நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். பாருங்கள், நல்லா செவக்க நான் வறுத்துட்டேன் அந்த பூண்டு. இப்போ அதோட இந்த நுணுக்கின மிளகு சீரகத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நெய்யில் நல்லா வறுத்துடலாம். வறுக்கும்போது செம்மையாக வாசனை அடிக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஏன்னா சாப்பாடோட இந்த கருவேப்பிலையும் நமக்கு உடம்புல சேரும். நீங்கள் முழுசு முழுசாக போட்டால் எடுத்து போட்டுருவாங்க. இப்போ வந்து சூடான சாப்பாடை இதில் சேர்த்துடலாம். இதில் ஒரே ஒரு குறை என்னன்னா, இதை நீங்கள் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு அந்த ஜலதோஷம், தலைவலி, ஜுரத்துக்கு, வாய் கசப்புக்கெல்லாம் நல்லா கேட்கும், நல்லா இருக்கும். அப்போ கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா தெரியாது, நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ எஃபெக்ட் நமக்கு தெரியாது. இப்படி சாப்பிடும்போது நல்லா அந்த மண்டையில் இருக்கிற தண்ணியெல்லாம் கூட கீழே வடபடான்னு கொட்டிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, கொடுங்க. இப்போ நிறைய இப்போ ஏதோ மறுபடியும் கொரோனா வருது அது இதுன்னு சொல்லி எல்லாம் புலம்பிகிட்ருக்காங்க. நம்ம அதுக்கு முன்னாலே இந்த மாதிரி ஜாக்கிரதையாக பண்ணி சாப்பிட்றலாம். அவ்வளோ தாங்க, சாப்பாடு செஞ்சு முடித்தாச்சு, தட்டுலேயும் போட்டாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக எதுவுமே வேண்டாம். இந்த சாப்பாடே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.